ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத். ரிஷப ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். மென்மையான மனம் படைத்த ரிஷப ராசி நேயர்களே, மிகவும் அழகானவர்கள். நீங்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்துடனேயே காட்சியளிப்பீர்கள். தாய் உள்ளம் கொண்டவர்கள், அதீத கற்பனை வளமுடையவர்கள், கலை மற்றும் இலக்கியத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்கள். கலை மற்றும் இலக்கியத்தின் பிறப்பிடமே ரிஷபராசியாகும். ஏனென்றால் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு ரிஷபராசியாகும். உங்களின் கற்பனை திறனானது அளவற்றது. மற்ற ராசிகளுடன் ஒப்பிடும் பொழுது ரிஷப ராசியின் கற்பனை திறனானது அளவற்றதாக இருக்கும். உதாரணத்திற்கு நம் இசைஞானி இளையராஜாவை எடுத்துக்கொள். மிகுந்த மன வலிமை உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். உங்களை யாராலும் பிரைன் வாஷ் செய்யவே முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சாரத்தின்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டு வருகிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் இடமான கும்ப ராசியில் ராகு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வருட கோள்களான குரு பகவான், ராகு பகவான், சனி பகவான் இவர்கள் மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் ஸ்தானங்களிலேயே அமர்ந்துள்ளனர். உங்கள் ராசி குருபலம் பெற்ற ராசியாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிக நற்பலன்கள் பெறும் ராசிகளில் ரிஷப ராசிக்காரர்களும் ஒருவர். இந்த வருடம் வருட கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மற்ற எந்த கிரகங்களும் இந்த வருடம் பெயர்ச்சியாகவில்லை. ஜூன் மாதம் வரை குரு பகவானானவர் உங்களின் ராசியின் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதனால் உங்கள் தொழில் விருத்தி அடையும், வியாபாரம் நன்றாக இருக்கும், வேலைக்கு செல்பவர்களுக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். அது மட்டுமின்றி உங்கள் லாபஸ்தானத்தில் சனி பகவான் மிகவும் வலுவாக அமர்ந்துள்ளார். ரிஷப ராசிக்கு யோகரான சனி பகவான் லாபத்தில் இருந்து பல நன்மைகளை உங்களுக்கு செய்ய போகின்றார். இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சியாகி விடுவார். இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையே நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஜூன் மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறும் குரு பகவானால் மேலும் நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றன. அவர் அங்கிருந்து தன் ஒன்பதாம் பார்வையால் தனது மீன ராசியை பார்க்க போகிறார். அங்கு உள்ள சனி பகவான் புனிதப்பட்டு மேலும் நன்மைகளை செய்ய போகிறார். உங்களுக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் இருப்பது மட்டும் சில சுகக்கேடுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார்.
வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய மூன்றாம் பார்வை ராசிக்கு விழுவதால் சிறு சிறு தொந்தரவுகள் இருக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் கேது பகவானிற்கு மட்டும் சில பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கேது பகவான் அமர்ந்துள்ள சிம்ம ராசியானது அவருக்கு பகை வீடாகும். இதனால் அங்குள்ள கேது பகவான் நிச்சயம் நன்மைகளை செய்ய மாட்டார். அவர் தீங்கு விளைவிக்காமல் இருப்பதற்கு சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அல்லது காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வாருங்கள். ஒரு முறையாவது சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. மிகவும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் திட்டங்கள் எல்லாம் ஜெயிக்கப் போகின்றன. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகவும் சிறப்பான ஒரு வருடமாக உள்ளது. நீங்கள் புதிய தொழில் தொடங்கலாம், திருமணம் நடைபெறும், குழந்தை பேறு கிடை, தங்கம் மற்றும் வீடு மனை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். ஐஸ்வர்யம் அனைத்து நன்மைகளும் நடைபெறக்கூடிய ஓர் சிறப்பான ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. இவை அனைத்தும் கோச்சார பலன்களே. இந்த கோச்சார பலன்களானது இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே செயல்படும். பிறப்பு ஜாதகத்தின்படி அவர் அவர்களின் தசாபுத்திகளுக்கு ஏற்ப பலன்களில் மாற்றம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.